அன்பான உலக இந்திய என் தமிழ் மக்களுக்கு நான் சுரேஷ்குமார், செஞ்சிக்கோட்டையிலிருந்து, செஞ்சியிலிருந்து. இந்த தம்பி தாங்க எனக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறது. Thank you நண்பா. ரைட். செஞ்சிக்கோட்டை, செஞ்சிக்கோட்டையிலிருந்து முதல் ஆரம்ப கோயில். இந்த கோயிலெல்லாம் பாழடைஞ்சு போச்சுங்க. பாழடைஞ்சு போச்சு இல்லை, பாழடிச்சிட்டாங்க அப்போது அந்த காலத்தில், மன்னர்கள் ஆட்சி காலத்தில். மன்னர்கள் ஆட்சி காலத்துலனா இந்து முஸ்லீம், அப்போது முகலாயர் போர் நடக்கிறப்போ இந்த கோயில் சிதிலமடைஞ்சு போச்சு, சிதிலமடைஞ்சு போச்சு. அதாவது அதாவது ஆற்காடு நவாப்பால் சேதப்படுத்திய கோயில், ப்ளஸ் நிறைய மண்டபங்கள்லாம் சேதப்படுத்தியிருக்காங்க அப்போது ஆற்காடு நவாப் இருக்கும்போது. இதுக்கு பின்னாடி நிறைய தண்ணி சேமிப்பு கிடங்குகள்லாம் உள்ளது. சிறு ஆறுகள், பெரிய ஆறுகள் எல்லாம் உள்ளது. கோட்டை மதில் சுவர், உள்ளே இருக்க கோட்டை பாருங்கள், சூப்பராக இருக்குது மக்களே. பாருங்கள், கோட்டை கோட்டை கோட்டை, செஞ்சி கோட்டை மதில் சுவர் எப்படி இருக்கு பாருங்க. செஞ்சி கோட்டை. தேசிய கொடி பாருங்க, எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. நமது தேசிய கொடி. நண்பா, இங்கே லோக்கல் தான், பாலச்சூர்லேருந்து வரேன். சும்மா ஒரு வீடியோ எடுக்கணும் வந்தேன், பசங்களை அனுப்புகிறேன்.
மதில் சுவர்கள் பாருங்க. அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க இதுக்காக உழைச்ச மக்கள். அவர்களுக்காக இந்த தேசிக ராஜா என்ன செய்தார்? கடவுளே ஒன்றும் செய்யலை, ராஜாவும் ஒன்றும் செய்யலை. மக்களுக்காக யார்தான் மக்களுக்காக செய்தார்? அன்றைய முதல் இன்றைய வரை மக்களுக்காக மக்களுக்காக யார் நல்லது?